வாங்க கிளம்பலாம் வாங்க வேஸ்ட்டு வேலையை முடிஞ்சிச்சு.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.
என்ன சொல்கிறேன்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் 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 நண்பர்களே.
வணக்கம் சொல்லக்கா. யூடியூப் அக்கா Kavidas அக்கா வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு.
ஒரு பெரிய சொல்ற மாதிரி செருப்பு.
எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்க யா நிறைய பேருக்கு தெரியும் அத்தை பொண்ணு மாமா பொண்ணுன்னு.
நான் கேட்குறேன், விருப்பம் தான் எனக்கு உனக்கு சத்தம் போடுறாங்க போனேன்.
தெரியாதவங்க அவங்க யார்? என் வீடியோவில் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க யார் யாருன்னு. அவங்க வந்து எங்கள் அத்தை பொண்ணுங்க, எங்கள் அப்பாவோட தங்கச்சி பொண்ணு. அவங்க வந்து இன்றைக்கி வந்து அக்கா யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, லைவ் வீடியோலாம் போடுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.
ம்
அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அக்கா வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க இன்றைக்கி. எதுக்குன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு. முந்திரி பழம் பொறுக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்குறோம் வெயிலில், அதனால ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க எங்கள் அத்தை பொண்ணு. அக்கா பேசக்கா ஏதாவது, நானே பேசிகிட்டு இருக்கேன். கொட்டை பொறுக்க வாங்க எல்லாரும். எல்லாரும் முந்திரி பழம் அனுப்பு அனுப்புங்கிறீங்க. அந்த பழம் ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேலே தாங்காதுங்க.
என் ஃபோன் எங்கே இருக்கு?
நான் எப்படி எங்கே அனுப்புறது?
எங்கே இது இருக்குது?
இந்த க கொட்டை பொறுக்கிட்டு கல்லை பிடுங்கிட்டு கிடக்கிறதுனால தான் நண்பர்களே லாங் வீடியோலாம் எடுக்க டைமே கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை இல்லை காசு இல்லை.
லாங் வீடியோலாம் போட்டு ஒரு வாரம் ஆகுது. நான் அப்படியே போட்டாலும் யாரும் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. லாங் வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஏய் ஏழு துளசி இல்லை ஆள் இல்லை.
ஆயிரம் பேர், எழுநூறு பேர், எண்ணூறு பேர் தான் பார்க்குறீங்க. அதுக்கு ஒரு இருபது காசு கூட ஏற மாட்டேங்குது டாலர். நான் எந்த காலம் நூறு டாலர் வர வச்சு எப்போ எடுக்கிறதுன்னு தெரியல.
ஊருக்கு ஊர் பஞ்சாயத்து டிவியில் போய் போட்டு விட எல்லாம் பார்ப்பாங்க.
ஏழை விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. என்னடா
அந்த காலத்தில் பஞ்சாயத்து டிவி இருக்கும், பஞ்சாயத்து பஞ்சாயத்து ஊரே பார்க்க அங்கே போய் போட்டு விட்டா எல்லாம் பார்ப்பாங்க.
என்னத்த
வீடியோ தான். இப்போல்லாம் வீட்டுக்கு வீடு டிவி சொல்லு வந்துச்சு.
பஞ்சாயத்து டிவியில் போய் நானும் இப்போ டிவிலாம் பார்த்து நான் வான நம்ம பார்த்துருக்கோம்லக்கா. அதுக்கு முன்னாடி சாவு செத்தா கருமாதிக்கு அந்த பதின பதினஞ்சாம் நாள் புண்ணியானத்துக்கு டிவி போடுவாங்க டிவி போடுவாங்க.
டிவி போடுவாங்க, டிவி வைப்பாங்க, டிவி போடுவாங்க.
அப்போ தான் போய் நான்லாம் சினிமாவே அப்போ தான் பார்த்துருக்கேன்.
இந்த மாதிரி கூட்டமாக இருக்கிற இடத்துல போய் ஒரு வீடியோ போடுங்க.
எந்த எங்கள் தெருவில் எந்த ஊரில் சாவு செத்தாலும் வயசானவங்கெல்லாம் செத்தா பதினஞ்சாம் நாள் புண்ணியானம் பண்ணுறாங்களே காரியம், கருமாதி காரியம்னு சொல்லுவாங்க.
ஆட்டை போய் பற்றி கட்டினதால
அதுக்கு வந்து டிவி போடுவாங்க.
கூட்டம் ஒன்று எடுத்து முத்தாருங்களா?
விடிய விடிய சனங்க தூங்காமல் முழிச்சிட்டு
ம்
என்ன
இருக்கணுங்கிறதுனால அந்த டைமில் போய், அதாவது சின்ன பிள்ளையா இருந்த வயசுக்கு வர வரைக்கும்.
இறங்கி போய் நான் நாலு நிற்கிது.
அதுக்கப்புறம்லாம் போக விடல எங்கேயுமே.
அதுக்கப்புறம் போகிறது நமக்கு கூச்சமாக இருக்கும், போக மாட்டோம்,
கூச்சமாக இருக்கும், வெக்கமாக இருக்கும். அதுக்குன்ட்டு நாங்கள் போகிறதில்ல.
போகிறது இல்லை. சின்ன பிள்ளையா இருந்தப்ப போயிருக்கிறோம்.
முந்திரி பார்த்தா
சின்ன
ஒரே ஒரு முறை நான்
ஒன்றும் விடல.
பிள்ளையா இருந்தப்ப நான் போய் பயிர் போயிருக்கேன்.
போயிருக்கிறேன்.
அப்புறம் இந்த பொங்கல் சமயத்தில் கருநாள் சமயத்தை இப்போ பசங்களாம் காசு சேர்த்து கருநாள் அன்னைக்கு நைட்டு விடிய விடிய டிவி போடுவாங்க.
பொங்கல்ல போடுவாங்களே, ம் கருநாள் அன்னைக்கு போடுவாங்க, மறுநாளும் போடுவாங்க.
டிவி போடுறாங்களா போடுறாங்களான்னு நாங்கள் கேட்போம்.
நாலு படம் அஞ்சு படம், நாங்கள் நாலு படம் அஞ்சு படம் பார்த்துட்டு தான் வரணும், தூங்குறதே இல்லை.
நாலு படம் அஞ்சு படம் போடுவாங்க. விடிய விடிய கண்ணு முழிச்சு பார்த்துட்டு தான் வர்றது. ஏன்னா நம்ம தான் டிவியே கண்டதே இல்லை, ரேடியோ ரேடியோவே கண்டது இல்லையே.
ஏன்னா அப்பெல்லாம் கண்டதே இல்லைல்ல. அந்த காலத்துல டிவி இருக்காது, ரேடியோ இருக்காது, எதுவுமே இருக்காது.
ம்
அந்த கருநாள்ல போடுற டிவினா அவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்கும்.
ஆ ஆ அந்த என்ன
ஆசையா இருக்கும் அந்த நாள் எப்ப வரும்னு எதிர்பார்க்கறது.
இந்த காதலுக்கு மரியாதைலாம் நான் கரமோட்டு பள்ளிக்கூடத்துல பார்த்தேன். இங்க கருநாள்ல காதலுக்கு மரியாதைன்னு தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆமா, அது குஷி வந்து இந்த செந்தில் ஆயா செத்த கருமாதிக்கு போட்டாங்க, அங்க பார்த்தேன். குஷி படம் வந்து அங்க பார்த்தேன்.
அதனால தான் நான் பழைய கம்பல் கம்மில்
அப்புறம் நம்மளே
குஷி படம் தெரியாதா
போட்டு
காசு சேர்த்து ஒரு
உனக்கு?
பண்ண ஆரம்பிச்சேன்.
டைம்
ஆமா, இங்க நீங்க போடுவீங்களே ஒரு தரம்.
ஆ இங்கே காசு சேர்த்து நாங்கள் வந்து எடுத்துட்டு வந்து போட்டு பார்த்துருக்குறோம்.
சரி, அதே முக்கியமானதுக்கு வேறு நோட்டு இருந்தால் சொல்லுங்க.
ரெண்டு முறை ஒரு முறை போட்டிருக்கோம்ல.
அதே நோட்டு தான்.
ஜனகர் தேட்டரில் வான
சாமி படம் நான் அதுல தான் பார்த்தேன்.
யார்
நம்ம வீட்டுல கொண்டாந்து போட்ட படத்துல தான்
ஆ
நான் வாங்கி கொடுத்தேன்
பார்த்தேன்.
சாமி படம், அன்பு அதெல்லாம்
தெரியுமா எல்லாத்தையும்.
ஆமா,
அங்கே ஜனகர் தேட்டரில் வந்து க முந்திரி கொட்டையை விற்றுட்டு ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்தோம் நாங்கள்.
அப்புறம் மாற்றி ஐயோ சரி, இதே மாதிரி அஞ்சு ஐநூறுரூவா இதே மாதிரி நீ வச்சுருந்துருக்க.
ஆறு ரூபா தான் அப்போ டிக்கெட்டு.
ஆனால் ஒரு டைம் கூட எனக்குன்னு நீ கொடுத்தல, அதாவது முக்கியமானு சொல்லக்கூடாது, அப்போ தான் எடுப்பேன்.
எங்கள் தாத்தாவுக்கு முந்திரி இருந்துச்சு. அதில் நாங்கள் பிள்ளைங்களாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாமா கொட்டையை பொறுக்கி திருட்டுத்தனமாக கொட்டைக்காரர்கிட்ட விற்றுட்டு நான் இந்த ஓடையால் அப்போ வந்து ஓடை இருந்துச்சு.
முக்கியமாக ரெண்டு வாட்டி தம்பி ஆஸ்பத்திரி கொண்டு விட்டு, ஆ புரியுதா? கேட்டால் ஒரு பெருப்பா வந்து ட்ரெஸ் எடுக்க கொடுத்த நோட்டு.
அந்த வழியில் ஒரு நாள் நாங்கள் நடந்து போய் காட்டுறோம் பாருங்க.
ஆ அதே
இப்போ வந்து அது சூப்பராகிடுச்சு. அப்போல்லாம் வந்து கொலையே நடந்தால் கூட தெரியாது.
ஆ
தெரியாது, என்ன நடந்தாலும் தெரியாது.
ரொம்ப கீழே இருக்கும் ரோடு, ரெண்டு சைடும் மேடாக இருக்கும், ஓடை வாரி மாதிரி இருக்கும்.
ரொம்ப பள்ளமா இருக்கும், ரொம்ப குழியா இருக்கும்.
அதில் குறுக்க நடந்து போய் நாங்கள் திருட்டுத்தனமாக ஒரு நாலஞ்சு பேரும் பிரின்ஸ் படம் பார்த்துட்டு வந்தோம்.
நான் எடுத்து வச்சிருக்கேன் சொன்னேன்.
எங்கள் பெரியப்பா பொண்ணுங்க, நான் எல்லாம். அதெல்லாம் அதெல்லாம் ஒரு காலம்.
ரெண்டு
அதெல்லாம் அந்த மெமரிஸுங்கிறது
மொத்தம் மூணு.
மன்மதன் படம் பார்க்க போனோமே, மறக்க முடியாது.
உண்மையிலுமே.
மன்மதன் படம் பார்க்க போனோமே,
மன்மதன் படம்,
மறக்க முடியாது.
அதெல்லாம் நான் தரேன்னு எங்கள் கை மாற்ற வீட்டில் எடுத்து செலவு பண்ண தான் எடுத்துகிட்டு
அத
மன்மதன் படம் பார்க்க போயிட்டு ஜிஹெச் தானே ஃபர்ஸ்ட் போனோம்.
வந்திருக்கேன். செலவு பண்ண தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஜிஹெச் தான் போனோம்.
ஜிஹெச் உடம்பு சரியில்லைன்னு போயிட்டு அப்புறம் ரெண்டு கல்யாணம் ஆகல, எல்லாம் சின்ன பிள்ளைங்க தான்.
என்கிட்ட கொடுத்துரு உடனே திருப்பி கொடுத்துருன்னு எப்போ
சின்ன பிள்ளைங்க வயசுக்குலாம் வந்துட்டோம், பெரு கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க.
புரியல.
திருப்பி கொடுத்துரு அப்படின்னு எப்பயாவது கொடுத்து என்கிட்ட அதை வச்சிருந்து
போயிட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு எங்களுக்கு மன்மதன் படத்தை பார்த்ததும் சேர்ந்து வந்துட்டோம். எல்லாரும் ஒரு படம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை.
செலவு பண்ண வச்சுருந்தேன். ஆ எடுத்து செலவு தான் நான் பண்ணுவேன்.
நான் ஜெயந்தியா, ஜெயந்தி, கவிதா, ஆ எங்கள் பெரியப்பா பொண்ணுங்க, இன்போலி அக்கா, இவங்க நாலு பேர் சேர்ந்து டிக்கெட் எடுத்து போயிட்டோம்.
ஹாஸ்பிட்டலு அங்கே அதான் ஃபஸ்ட்டு வாட்டி கேட்குறேன், கொடு ரிட்டர்ன் தா. அது இந்த செலவுக்கு ஆகும், இந்த செலவுக்கு ஆகும்.
அப்போ ஏழு ரூபா எட்டு ரூபாயாக்கா
ஆனால் கம்மியாக இருந்தால் திருப்பிட்டு உடனே வீட்டுக்கு போயிடுவேன்.
கம்மி தான் டிக்கெட் அப்போ.
ஆ எடுத்து போயிட்டோம்.
கம்மியாக இருந்தால் திருப்பிட்டு உடனே வீட்டுக்கு போயிடுவேன்.
மன்மதன் படம் உங்களுக்கே தெரியும்ல,
நிறையா இருக்குது, ஒரு மணி நேரம் ஆகும்.
பாதி படம் பார்த்தோம், பாதி கூட பார்க்கல.
பாதிக்கு பாதிக்கு அப்புறம் தான் நல்லா இருக்காது. இப்போ நாங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டோம். பாதிக்கு அப்புறம் அந்த கதை ஓடுறது நல்லா இருக்குது.
இது எங்கே வச்சிருக்க?
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வெறும் ரேப் பண்ணுற
நூறா?
கொலையா நடக்கும்.
ரேப் பண்ணுற மாதிரி கொலை நடக்கிற மாதிரி
என்ன அவ்வளோதானா?
கொலைய மட்டும் சொல்லு.
அப்படியே அது மாதிரியே வந்துட்டே இருக்கும். அதனால பார்த்துட்டு அதுக்குன்னு அந்த சீனுக்கெல்லாம் ஒரே கத்து கத்துறாங்க தேட்டருக்குள்ள பசங்க.
ஆமா, அவங்க எல்லாம் கத்திட்டு ரொம்ப இது பண்ண நாங்க
ஒரே என்ஜாய் பண்றேன்னா
மொத்த சட்டி எதுக்கு எண்ணெய் மாத்திருந்தீங்கன்னா?
பயந்துட்டோம்.
நாங்களாம் என்ஜாய் பண்றோம்.
ஆ சர்க்கரையா?
நாங்கள் சின்ன வயசா இருந்தது எங்களுக்கு பயம், எப்பன்னா போவாங்க ரெண்டு பாக்குறேன்ட்டு வந்துடும்.
சரி சாக்கடையா? மாட்டை வந்து கத்திட்டு வந்துட்ட.
ஆமா, கிண்டல் பண்ணாங்க. எங்களையும் வந்து கிண்டல் பண்ணாங்க. எங்க கிட்ட ஒரு மாதிரி பேசி
அப்போ வந்து
கம்மியாக தான் சொல்லுவேன், மிஞ்சி
சிரிச்சு இது பண்ணானு வந்து.
அது வந்து லேடிஸ் அங்கே அதிகம் யாரும் பார்க்கல.
ஜூஸ் வேணாம் காஃபி வேணாம், மழை வரப்போ சொல்லி.
ஒருத்தர் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்களாம் ஃபேமிலி ஃபேமிலியோட அங்கே நடுவில் நடுவில் உட்காந்துட்டாங்க. நாங்கள் லேட்டாக போனதுனால முன்னாடி சீட்டில் போய் உட்காந்துட்டோம்.
ஒன்று மூணு ஆறு பேர் வடையே ஆறு ஆறு பன்னெண்டு எத்தனை எழுபத்தி ரெண்டு ரூபா.
அது இல்லாமல் நான் நாலு பேருமே பாவாடை தாவணி இல்லை, சின்ன பிள்ளைங்களா தான் போயிருந்தோம். பாவாடை தாவணி தான் எல்லாருமே பாவாடை தாவணி போட்டு போயிருந்தோம். எங்கள் எங்களுக்கு நாலு பேருக்கு அந்தாண்ட இந்தாண்டி சீட்டு கிடந்தது. அதில் வந்து சுற்றி வளைச்சி உக்காந்துட்டானோ.
ஐயோ.
பயந்து
பயந்துட்டு நான் அதுக்கு வந்து பார்க்க முடியாது வாங்க அழைச்சிட்டு வந்துட்டேன்.
பயந்துட்டு படத்தையே நாங்க பார்க்கல. படத்தையே பார்க்காம வந்து முன்னாடி தியேட்டர்ல வந்து அவங்க தே முன்னாடி தியேட்டர்ல வந்து கேட்குறோம், நாங்கள் வெளியில போறோங்க அப்படின்னு.
நான் தான் கூட்டிட்டு வந்துட்டேன், வேணாம் இனிமேல பயந்துட்டேன் நாங்க.
ஏமாங்கிறாங்க, எங்களுக்கு பயமா இருக்குது, அழுவாத கண்ணில் தண்ணி வராத. இப்பன்னா நான் கேட்காத கழிவிட்டு வந்துடுவோம். அப்ப அப்ப அது மாதிரி இருந்து
வழியா வழியா உன் சேலையில விட்டுட்டு போட
அதுக்கப்புறம் வந்து இல்லைம்மா இப்போ திறக்க மாட்டோம், இடைவேளைக்கு திறந்துடுறோம் அப்படின்னா அது அது வரைக்கும் படமும் பார்க்கல, வெளியிலயும் வரல.
வெளியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு
அந்த கேட்டுக்கு உள்ள பக்கமாவே நிக்கிறோம், அந்த யூரின் சந்து உள்ள.
நிக்கிறோம்.
அதுக்கப்புறம் திறந்து விட்டானோ, விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு ஒரே ஓட்டம்.
அதெல்லாம் ஒரு அனுபவம், மறக்கவே முடியாது அதெல்லாம்.
ம் அவனை என்ன அந்த சீனுக்கெல்லாம் அங்கே சேரை தட்டுறானோ அதை தட்டுறானோ, தனியா வந்து தெரிச்சு என்னடா இப்ப என்னடா தனியா வந்திருக்கீங்களா என்னடா அப்படி இப்படின்னு என்னமோ பேசுறானோ.
நாங்க தனியா வந்துட்டோம், தனியா வந்து தெரிஞ்சு போச்சு அவனுக்கு.
பேய் வீடியோ எடுக்கிறீங்களா?
எடுத்தாலும் ஒண்ணு தேவையில்ல.
அதெல்லாம் அதெல்லாம் ஒரு சந்தோஷம் சத்தியமா. அதை இப்போ பார்த்துட்டு ஒரே ஓட்டம். அன்னைக்கு தான் வெளில வந்து நடந்து வந்துட்டு இருக்கோம்.
பிரபா ஆடு வந்து அந்த கத்திரி அந்த கோடியில் கத்திரி வச்சிருக்கேன்.
ராணி அம்மா செத்தது இல்லை, ராணி அக்கா அம்மா அப்பதான் செத்துட்டாங்க.
வீட்டுல வேற அந்த அது அதனாலே நாங்களாம் திட்டுவாங்க, தப்பிச்சுக்கிட்டு கொஞ்சம் இல்லைன்னாக்கா நீங்க மாட்டிருப்பா.
தப்பிச்சிட்டோம். ஆனா அந்த எழ விட்டு எங்க அம்மா உட்காந்து பார்த்துட்டு நீ எப்ப போயிட்டு எப்ப வர, எங்க அம்மா அந்த கூட்டத்துலயே திட்டுது. அப்ப நாங்க பண்ணாத சேட்டல்ல சேர்ந்து சேர்ந்து இது மாதிரி எங்கேயாவது போயிட்டு வந்துருவோம் ஜிஹெச்சுக்கு. போனா வீட்டுக்கு உடனே வரமாட்டோம். அப்ப எங்களுக்கு அவ்வளோ விவரம் தெரியாது. மும்பளைக்கா தான் எல்லாருக்கும் சீனியர், விவரம் தெரியும். அது கொஞ்சம் டென்த்து இது மாதிரி படிச்சு ப்ளஸ் டூ இது மாதிரி படிச்சுட்டு இருந்துச்சு பெரிய பிள்ளை. நாங்களாம் ஏழு எட்டு இப்படி. அப்போ வந்து இதுக்கு நிறையா ஃப்ரெண்டு இருப்பாங்க அங்கே. இது ஹை ஸ்கூலில் ஜெயங்கொண்டத்தில் படித்ததுனால ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய்டும், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய்டும், அழைச்சிட்டு போய்டும். அங்கே போனால் சாப்பிட்டு போகலான்னு இருக்க வச்சிடுறாங்க. நாங்கள் இருந்துட்டு சாயங்காலம் வருவோம்.
டிவி பாக்குறது அங்க டிவி வேற இருக்கும்,
டிவியை வேற பார்க்காம கடந்துட்டு போகிறோமா, அங்கே டிவி இருக்கா, டிவியை பார்க்கறது உக்காந்துடுறது.
டிவி பார்த்துட்டு உக்காந்துடுறது, வேற ஒண்ணும் பண்றது இல்ல அங்க.
டிவி தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த டிவிக்கு நாங்கள் அம்மா பாடுபட்டோம், அம்மா பேச்சு வாங்கினோம், அம்மா கேள்வி வாங்கினோம். இப்போ டிவி ஓடுது எங்கள் வீட்டில். எனக்கு எனக்கு அதை கண்ணால் நிமிர்ந்து பார்க்க நேரம் இல்லை.
என்னால பார்க்க முடியல, பார்க்க முடியல. ஆமா உண்மைதான்.
இது செல்லை பார்க்குற நேரம் கூட இந்த டிவியை என்னன்னு கூட பார்க்கறது இல்லை. நாடகத்தை விட ப்ரோமோ வந்து என் செல்லுலேயே பார்த்துக்கிறது. டிவிக்கு முன்னாடி குந்துறதே இல்லை.
இப்ப எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம் பாரு. நம்ம நம்ம காலத்துலயே பாத்துட்டோம் அதெல்லாம் இல்லையா?
ஆமாம்.
ஒண்ணுமே இல்லாத காலத்துல நம்ம வளர்ந்துட்டோம், அதெல்லாம் அனுபவிச்ச காலத்துல நம்ம இருந்துட்டோம்.
ம் அப்புறம் பாட்டுன்னா உசுறு எங்களுக்கு. அப்பெல்லாம் வந்து இந்த
இரு சரி நானே இது பண்ணிக்கிறேன்.
எஃப்எம் ரேடியோ தான்.
எப்போ
எங்கேயாவது காரியத்து வீட்டில் பாட்டு ஓடிச்சுன்னா போயிட்டு உக்காந்து கேட்டு வரீங்க.
எம்ஆர்பி ஃபார்ம் பேலன்ஸ் செக் பண்ணு, பேலன்ஸ் செக் பண்ணு.
ஆஹா அங்கே போய் கேட்க மாட்டோம். தெருவில் எங்கேயாவது காரியம்னா அங்கே வந்து ரேடியோ கட்டினாங்கன்னா ரேடியோ கட்டினா பாட்டு இங்கே கேட்கும் இல்லைக்கா.
மெசேஜ் வந்துருக்கு பார்க்குறியா?
ம் அது இப்போ.
அப்போ நைட்.
பொங்கல்னாலே ஜாலியா இருக்கும்.
அந்த மார்கழி பிறந்தாலே
ஏன்னா மார்கழி மாசம் ஃபுல்லா
எந்த இதுல ஊருக்கு
அம்மா ஒரு சந்தோஷம்.
பாட்டு பாட்டு
போறேன்
ஏன்னா இங்கே பிள்ளையார் கோயிலில் ரேடியோ கட்டிடுவாங்க, இங்கே மாரியம்மன் கோயிலில் ரேடியோ கட்டிடுவாங்க.
ஓடும்ல, பாட்டு கேட்கறதுக்காகவே
அது ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
இதுதானே போன்ற
அதை பாட்டு போட்டாங்கன்னா பாட்டு போட்ட உடனே ஒரு ரெண்டு மூணு பாட்டு சாமி பாட்டு தான் போடுவாங்க. ஐயோ எப்போ சினிமா பாட்டு போடுவாங்க, எப்போ சினிமா பாட்டுன்னு உக்காந்துருப்பாங்க.
செருப்பா எடுப்பீங்கன்னா இது
அது அது மாதிரி உக்காந்துருப்போம்.
அப்புறம் நீ என்ன ஓவரா இது பண்ணிட்டு கடுப்பு.
இடையில ரெண்டு லூசு சண்டை போட்டு அப்புறமா இருக்கு வந்து அந்த பாட்டெல்லாம் கேட்கறது, சினிமா பாட்டு எப்போ வரும் எப்போ வரும். அப்போல்லாம் வந்து சோ அந்த பிள்ளையார் கோயிலில் தான் சோக பாட்டா செம்மையாக போடுவாங்க, செம்மையாக போடுவாங்க,
சூப்பரா போடுவாங்க. அது அந்த ஒரு மாசம் மாசம் போறதே தெரியாது. அந்த பாட்டு கேட்டுருவே, வேற ஒண்ணுமே இல்ல, அந்த பாட்டு கேட்கறதுதான்
செம்ம ஜாலியாக இருக்கும். இந்த கருநாள் அன்னைக்கு நைட்டு மறுநாள்லாம் ச வேதனையாக இருக்கும்.
கஷ்டமா இருக்கும்.
அது மட்டும் டம்புலியுமே போடுது, இப்ப மட்டும் பண்ண
கருநாளும் போயிடும், டிவி போறதும்
கருநாளும்
அடிக்குதா?
முடிஞ்சிடும், டிவியும் பார்த்து முடிச்சிருவோம், பாட்டு ரேடியோ ஓடுறதும் முடிஞ்சிடும்.
போயிடும். அந்த செட்
ரொம்ப
செட்டியும் அவுத்துறாங்க, செட்டியும் அவுத்துறாங்க. இப்பெல்லாம் எல்லா கோயிலையும் ரெகுலராகவே ரேடியோ செட்டு வச்சுக்கிட்டாங்க.
மார்கழி மாசம் வந்தாலே ஜாலியா இருக்கும்.
ம் சோத்துட்டு
ஏக்கா இப்போ எல்லா கோயிலுமே ரெகுலர் ரேடியோ செட்டு
ரெகுலரா கட்டுறாங்க. ஆமா,
ஊற்றிக்கலாம்.
வச்சுக்கிட்டாங்க. வெள்ளி செவ்வானா பாட்டு ஓடுது.
ம்
அப்போ அப்படி கிடையாது. அந்த மார்கழி மாதம் தான் கட்டுவாங்க. ஐயப்பன் கோயில் சாமிக்காரவங்க கட்டுவாங்க. ஐயப்பன் கோயில் மாலை போட்டால் அதுலேருந்தே கட்டியிருப்பாங்க ஒரு சில கோயிலில். அப்போ அந்த பாட்டு சோ சோக பாட்டாக போடுவாங்க கொல்லையில், கள்ள கொல்லையில். இப்போல்லாம் கரண்டு, அப்போ எங்கள் வீட்டு ஒண்டி தான் கரண்டு, மற்ற யார் வீட்லேயுமே கரண்ட் இல்லை, லைட்டு வசதி கூட இல்லை, செல்லு வசதி கூட இல்லை.
ஆமா, கரண்ட் இருக்காது. உங்க வீட்டுல இருக்கிற அந்த கரண்டை வச்சுதான் டிவி போடுறதே. நம்ம உங்க வீட்டுல கரண்ட் இருக்கா?
ஆமாம், எங்கள் வீட்டு கரண்டை வச்சு தான் அந்த டிவி வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து அப்போ வந்து சிடி பிளேயர் அந்த செட்டு, அந்த சிடிக்கு இன்னொன்று என்னக்கா சொல்லுவாங்க, அந்த சிடிக்கே இன்னொன்று சொல்லுவாங்கக்கா, பாட்டு கேசட்டு போட்டு ஓட்டுறது.
அப்ப சிடி பிளேயர் தான் அந்த
அது இப்போ வந்தது தான் சிடி பிளேயர்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னே அது வேற மாதிரி என்னவோன்னு சொன்னாங்க. அது என்னன்னு தெரியல, மறந்துச்சு.
பேர் தெரியல.
போட்டு கேசட்டு போட்டு ஓட்டுவாங்க, கேசட்டு போட்டு ஓட்டுறது இது. அப்போ படம் பார்த்துட்டு ஆமாம் மறந்துச்சு அதுக்கு பேர்.
தெரிஞ்சா உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, அது என்னன்னு.
உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் அந்த பாட்டெல்லாம் போ பாட்டு அந்த ரேடியோலாம் ஒத்துட்டாங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும். அப்போ லைட்டு வசதி இல்லை, கையில் செல்லு வசதி இல்லை. இப்போ தோட்டத்துக்கு போகணும்னா செல்லு லைட்டு அடிச்சுட்டு போகிறோம், கொல்லைக்கு போகணுன்னா அன்டைமில். அப்போல்லாம் வந்து அப்படியே கை நகைக்கு போய்க்க வேண்டியதான். இவங்க வீட்டுக்கெலாம் ரொம்ப ஒழுங்கியாக இருக்கும்.
நைட்ல எல்லாம் சைக்கிள் ஓட்டிட்டு போவோம் நாங்க.
ச நைட்டில் பத்து கிலோமீட்டர் இருந்தாலும் சைக்கிளில் தான் போவோம்.
சை சைக்கிள் சைக்கிள் தான். அமாவாசை இருட்டுல கூட சைக்கிள்ல தான் போவோம்.
அம்மா இருட்டில் கூட சைக்கிளில் தான் போவோம்.
அப்பெல்லாம் கண்ணு தெரிஞ்சுது, நல்லா போனுச்சு.
இப்போ ஒரு கன்றாவையும் தெரிய மாட்டேங்குது. வெளிச்சத்தில் கூட நான் மோடு பள்ளம் தெரியாது தடுமாற்றி கிடக்கும். அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணுவாக்கா, நம்ம கையை தட்டிட்டே போவோம் தெரியுமா?
குச்சி ஒண்ணு வச்சு போனதா, குச்சி ஒண்ணு எடுத்து குச்சி வச்சு தட்டிட்டே போவோம்.
கையை தட்டிட்டு போவோம், இல்லைன்னா குச்சி வச்சு ஒரு தட்டை வச்சு தட்டிட்டு போவோம். ஏன்னா அந்த சத்தம் கேட்டா பாம்பு கும்பு ரோட்ல குறுக்க கடந்தா ஓடிடும் அப்படின்னு.
ஆனா பாம்புக்கு காது இல்லைன்னு சொல்றாங்க. அது அதிர்வு அதிர்ற தன்மை தான் கேக்குமா.
ம்
ஆனாலும் நாங்க கேட்போம் வச்சு எப்படி தட்டிட்டு போவோம்.
அப்ப அப்போல்லாம் சோக பாட்டு கேட்டுட்டு கள்ள கொள்ளை, அப்போல்லாம் கள்ள கொள்ளை வாய்க்காலில் படுத்து கிடப்போம். பேசுவோம் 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 பேசுவோம், என்னதான் பேசுவோமோ கடைசியில் நைட்டு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவோம்.
என்னத்தான் பேசணுமோ.
வீட்டில் எல்லாரும் அம்மாவும் கழுவி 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 ஊற்றுவாங்க, என்னதான் பேசுகிறாளோ, மாமியா கதை பேசுகிறாளோலா புருஷன் கதை பேசுகிறாளோலா அப்படின்னு எங்களை அப்படி திட்டுவாங்க.
கத்திரி அந்த கொடி இருக்கு இங்க, இந்த கத்திரி சரி, இங்க இந்த கொடி இது போயிடக்கூடாது. ஆடு பார்த்துக்கு பார்த்து சொல்லிட்டு பிரபா டென்ஷன் ஆகிடும் சொல்லிட்டான்.
அப்படி பேசுவோம்,
கஷ்டப்பட்டு காப்பாத்திட்டு இருக்கீங்க.
நீ இந்த பக்கமா ஓட்டிட்டு வந்து விட்டு போ, எனக்கு சரி வர திருவிட்டு இருக்கு இதுல.
மணிக்கணக்காக பேசுவோம். அதில் வந்து இந்த உம்பளைக்காவும் நானும் தான் ரொம்ப நியாயம் பேசுவோம். இது இப்படிலாம் இருக்கக்கூடாது, அதை அப்படி பண்ணியிருக்கணும், அதை இப்படி பண்ணியிருக்கணும். ஒரு விஷயத்த நினச்சி நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணுவோம். ஐயோ அவங்க எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களோட நிலமை எப்படி இருந்திருக்கும், அப்படி இப்படின்னு. ஆனால் கடைசி வரைக்கும் அப்படியே நியாயம் பேசி நியாயம் பேசியே கடைசியில் வீணாக போனது நாங்கள் தான். மோசமாக எங்களை பார்த்து நாலு பேர் பாவப்படுற நிலைமைக்கு ஆகிட்டோம். என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒரு நேரம். எப்படியோ இன்னைக்கு வாய் பேசிக்கிட்டே எப்படி நேரம் போகிறதே தெரில. வேலையும் கொஞ்சம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம அது கணக்கு திருவுறது. இதை திருவிட்டு தான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் நண்பர்களே. அக்கா வந்தது கொஞ்சம் உதவியாக இருக்குது. எங்களோட வருங்கால வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் சொன்னோம். உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துதா என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் இது மாதிரி சின்ன வயசில் பண்ணினதெல்லாம் இப்போ வந்து அவங்க சொந்தக்காரங்கிட்ட, உங்கள் அத்தை பொண்ணு மாமா பொண்ணுகிட்ட நீங்கள்லாம் இது மாதிரி ஷேர் பண்ணி பேசிக்குவீங்களா நினச்சி?
கடந்த காலம், கடந்த காலம். உங்களுடைய கடந்த காலத்தை பத்தி ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தா சொல்லுங்க.
ம் ஆமாம். உங்கள் கடந்த கால வாழ்க்கையில் இந்த சம்பவம் நடந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு. சரி ஓகே நண்பர்களே, நாங்களும் இதை திருவிட்டு வீட்டுக்கு போனோம். வாய் பேசிகிட்டு இருந்தே வேலை ஆகாது, சீக்கிரம் திருவணும். இதுனா ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விஜய் சனா பண்ணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Kavidas அக்கா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரெண்டு வீடியோவிலையும் ரெண்டு சேனல்லையுமே வரும்.
எல்லாரும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம்,
பாய் நண்பர்களே.
ஓகே பாய்.